வணக்கம். இன்னைக்கு talkJUDGEல வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் எபிசோட். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் அதான் சொல்லிட்டு இருக்கோம். பட் இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஆஸ்திரேலியன் எலெக்ஷன்ஸ் பத்தி விவரம் பார்த்தோம். ஸோ ஆஸ்திரேலியன் எலெக்ஷன்ல வந்துட்டு ரைட் அண்ட் லெஃப்ட் இங்க இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ அங்க வந்து மோஸ்ட்லி எல்லாம் மிடில் தான். பட் அதுலயும் வந்து இப்போ வந்து லெஃப்ட் விங் கவர்மெண்ட் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அது ஜெயிச்ச பிறகு வந்துட்டு ஓரளவுக்கு அமைதியான தான் போயிட்டு இருந்துச்சு நாடு. பட் இப்போ வந்து புதுசா March for Australia அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஈவெண்ட். அந்த ஈவெண்ட் மூலியமா இன்டர்நேஷனல் Media ல வந்து ரொம்ப கவரேஜ் ஆயிட்டு இருக்கு. இதுல இமிகிரன்ஸ்க்கு எகெயின்ஸ்டா இந்த Protest மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கவர் பண்றாங்க. ஸோ அது உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்துட்டு என்னோட நண்பர் Rizwan அகமது ஆஸ்திரேலியா இருக்காரு. அவர் கூட பேச போறோம். அதுதான் என்னோட நிகழ்ச்சி. So welcome to talkJUDGE.
Hi Dinesh, மிக்க நன்றி. மற்றும் ஒரு வாய்ப்புக்கு மிக்க மிக்க நன்றி.
Welcome to Rizwan. So நான் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி வந்து ஆஸ்திரேலியால வந்துட்டு இந்த Election நடந்துச்சு. நம்ம அதை பத்தி ரொம்ப விவரமா பேசணும். மக்கள்கிட்டயே நல்ல என்கரேஜ்மெண்ட் வந்துச்சு. ஸோ சொல்லு, இது வந்து நம்ம சொல்ற மாதிரி வந்துட்டு இது இந்த Trump factor played big impact on the Australian election சொல்லிட்டு you got a left wing government been selected. So அவங்க வந்ததுல இருந்து அந்த கவர்மெண்டோட நடவடிக்கை, I mean it's too short of a period, but உனக்கு தெரிஞ்சு எப்படியெல்லாம் அந்த கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்குன்னு சொல்ல.
ஓகே, ஸோ இது வந்து எப்படின்னாக்கா, so let's start with sorry, அந்த அப்ரூவல் ரேட்டிங்லேருந்து கொஞ்சம் ஆரம்பிக்கலாம்.
ம்.
அது எப்படின்னாக்கா, இப்போதைய நிலவரப்படி பார்த்தாக்கா, எங்க இருக்கிற அந்த வந்து லேபர் நேஷனல் பார்ட்டிக்கு வந்து ஒரு 51.5% approval rating இருக்கு. ஸோ வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இவங்களோட அப்போசிஷன் வந்து லிபரல் வந்து பார்ட்டிக்கு வந்து அரௌண்ட் 30% தான் வந்து சப்போர்ட் இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி பார்க்கணுன்னாக்கா, மக்கள் வந்து லேபர் பார்ட்டியை, இங்கே இருக்கிற இங்கே ஆளுகின்ற லேபர் பார்ட்டியை ஆதரிக்கிறார்களா என்றால் அது இல்லை. அது அவர்கள் லிபரல் பார்ட்டி வந்து வந்தா இனி மோசமா போயிருங்கிறதுக்காக தான் இவங்களை ஆதரிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதான் பாயிண்ட். ஸோ
ஓகே.
இப்போ வந்து என்ன சொல்றது, இப்போ வந்து வந்து யூஎஸ்ல ஜஸ்ட் பார்க்குறாங்க, ஒரு ட்ரம்பியன் ஃபேக்டரை பார்க்குறாங்க, எப்படி வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு other right wing கண்ட்ரீஸையும் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
So India is a bad example actually. So அதையும் வந்து they are seeing that as well. So அதனால வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து என்ன சொல்கிறது, அந்த வந்து ஜஸ்ட் லிபரல் பார்ட்டி வந்தாக்கா இனி மோசமாக போயிடும் நிலைமை, அதனால இவங்களே தேவையில்லைங்கிற மாதிரி தான் ஆதரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே நீங்கள் ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, நடுத்தர வர்க்கம் வந்து ரொம்ப பெரிய இது என்ன சொல்கிறது, அவங்க தான் வந்து ஜாஸ்தியாக இருக்காங்க. நடுத்தர வர்க்கம், ஜஸ்ட் நடுத்தர வர்க்கம் தான்.
மோஸ்ட்.
அவங்களுக்கு வந்து இப்போ என்ன ஆயிருக்குனாக்கா, இந்த லாஸ்ட் அந்த வந்து கோவிட், அந்த வார்ஸ் அரவுண்ட், அந்த போர்கள், எல்லா போர்கள்னால உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், அது வந்து என்ன சொல்கிறது, அந்த Inflation, அது இந்த மாதிரி விலை உயர்வு, ஏன்னா இந்த மாதிரி வீட்டு just வசதி வாய்ப்பு, வசதி வாழ்க்கை, just வீட்டு விலை, இதனாலலாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் வந்து அதனால் வந்து அந்த நடுத்தர வர்க்கமோட வாழ்வாதார நிலை வந்து உயரலை. ஆனால் வந்து விலைவாசிகள் உயர்ந்திருக்கு. அதனால வந்து ஒரு இயற்கையான ஒரு வந்து அரசின் மீது ஒரு இது இருக்கு அவங்களுக்கு, அவநம்பிக்கை இருக்கு.
அவநம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஸோ அது இருக்கு. அதனால வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து they are also aware that அந்த இந்த லிபரல் நேஷனல் பார்ட்டி வந்து இனி மோசமாயிருங்கிற ஒரு இது இருக்கு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இங்க இருக்கிற மக்களுக்கு. ஸோ அதான் இப்போ இருக்கிற நிலவரம்.
ஓகே, பட் இன்னும் இன் டர்ம்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் வந்து நல்லபடியாக தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? அவங்களுக்கு அதுல அந்த கட்சிகளுக்குள்ளார சண்டைகள், அது மாதிரி செனட்டர் இந்த பில் பாஸ் பண்றதுல எல்லாம் பிரச்சனைகள் அப்படியெல்லாம் ஏதாச்சும் இருக்கா?
இல்ல, இப்போ ஆஸ்திரேலியா பார்த்த வரைக்கும்
ம்
வந்து ஃபெடரல்லையும் லேபர் தான் இருக்காங்க.
ம்
நிறைய ஸ்டேட்ஸ்ல வந்து லேபர் தான் இருக்காங்க. நியூ சவுத் வேல்ஸ்ல லேபர் இருக்காங்க, சவுத் ஆஸ்திரேலியால லேபர் இருக்காங்க, வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியால லேபர் இருக்காங்க, கேன்பரால லேபர்.
ம்
ஸோ என்ன சொல்றது, ஒரு 2-3 கண்ட்ரில தான் வந்து, 2-3 ஸ்டேட்ஸ்ல தான், 2-3 மாகாணங்கள்ல தான் வந்து லிபரல் இருக்காங்க. ஸோ வந்து லேபர் தான் வந்து என்ன சொல்றது, என்ன ஒரு மிகப்பெரிய ஆளுங்கட்சியாக தான் இருக்காங்க அவங்க.
ம்
ஸோ அதிகாரம் எல்லாமே வந்து அவங்க ஜஸ்ட் அவங்க கிட்ட தான் இருக்கு. எதுவும் வந்து இந்த பில் பாஸ் பண்ணுறது அதெல்லாம் வந்து எதுவும், ஏன்னா வந்து ஃபுல் அதிகாரம் இருக்கு அவங்களுக்கு. எதுவும் வந்து பிரச்சனை இருக்க மாதிரி எனக்கு எதுவும் தெரியல.
Super super. இப்போ வந்து இந்த இப்போ சமீபத்தில் இந்த கடந்த சில நாட்களாக நடந்து வரும் இந்த நிலவரம் பத்தி வந்து கலவரம் நடக்குதுன்றாங்க, Protest அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய நிறைய இடத்துல இந்த மாதிரி வந்துட்டு இருந்து மோஸ்ட்லி இன்டர்நேஷனல் Media, இங்க யூஎஸ் Media ஆகட்டும், இப்போ நான் படிக்கிற யூகேல படிக்கிற கார்டியன் Media ஆகட்டும், இல்லை இந்தியாவில் இருக்கிற Media ஆகட்டும், and especially Singapore, mostly Asian அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஆஸ்திரேலியாவில் பயங்கரமா கலவரம் நடந்துட்டு இருக்கு, இமிகிரன்ஸ்க்கு எதிரான ரேசிஸ்ட் மூவ்மெண்ட் மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு காலோட முக்கியத்துவமே அதுதான். அதுக்காக தான் உங்ககிட்ட கூப்பிட்டு அது என்ன உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ நான் இப்போ படிச்ச வரைக்கும் வந்து March for Australia அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பார்த்தா ஒரு நேஷனலிஸ்டிக் மூவ்மெண்ட் மாதிரி இருந்துச்சு. இதுல ஒன்றும் நம்ம நாட்டுக்காக நடக்கிறோம், அதுல என்ன பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் மேலோட்டமா தெரியுது. ஸோ பட் உன்னை பொறுத்தளவு நீ அங்க இருக்க, இந்த Protest நிஜமாக அந்த அளவுக்கு பெருசா நடக்குதா, இல்ல இன்டர்நேஷனல் Media காட்டுற அளவுக்கு நடக்குதா? ஏன்னா இங்க வந்து ஏதோ அங்க பெரிய கலவரமே நடக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைங்கிறத கொஞ்சம் சொல்லு.
ஓகே, ஜஸ்ட் கண்டிப்பா. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். ஸோ நான் இப்போ இங்க வந்து பேசுறது வந்து என்னோட பர்சனல் வியூஸ் தான்.
ம்
அது என்னோட தனிப்பட்ட கருத்துக்கள் தான் அது. So I'm not representing any political party or any group. So நான் சொல்ல போகிறது எல்லாமே வந்து எல்லா தரவுகள் வந்து வந்து ஜஸ்ட் ஆன்லைனில் ரிப்போர்ட்ஸாக இருக்கு. ஸோ யா, ஸோ நான் சொல்கிறது எல்லாமே என்னோட தனிப்பட்ட கருத்துக்கள் தான் அது. ஸோ
நான் ஒரு டிஸ்க்ளைமரும் போட்டுறேன் முன்னாலேயே.
ஓகே, ஸோ ஓகே, நான் வந்து ஜஸ்ட் முதல்ல சொன்ன மாதிரி அரசின் மீது ஒரு அவநம்பிக்கை இருக்கத்தான் செய்கிறது. அது வந்து விலைவாசி தான் அதோட ஜஸ்ட் மெயின் இது. கவர்மெண்ட், இங்கே இருக்கிற அரசு வந்து என்ன சொல்றது, அந்த வரி குறைப்பு, அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கொஞ்சம் வந்து ஜஸ்ட் மக்களுக்கு பணம் போக தான் செய்யுது. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, அந்த விலைவாசி உயர்வு, ஜஸ்ட் வீட்டு உயர்வு, எல்லாமேனால வந்து ஒரு அவநம்பிக்கை கண்டிப்பாக ஜஸ்ட் இருக்கத்தான் செய்யுது. இந்த ஒரு இதில் தான் வந்து இந்த வந்து மார்ச் ஃபார் ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்துச்சு. ஓகே, ஜஸ்ட் முதல்ல வந்து இந்த வந்து ஊடகங்கள் சொல்கிற மாதிரி வந்து பெரிய அளவுக்கு அந்த கலவரம் அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலைங்க, ஒன்றுமே நடக்கல. It was a controlled peaceful march. So இது வந்து என்ன சொல்கிறது, என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, சிங்கப்பூர், மலேசியா, ஸ்பெஷலி இந்தியாவிலிருந்து தினேஷ், ஈவன் தினேஷ், ஸோ இவங்கெல்லாம் சொல்கிறதுக்கு அப்புறம் தான் அதோட வீரியமே எனக்கு தெரியுது. என்ன சொல்கிறது, international media, especially US Indian media வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, இந்த March for Australia முதல்ல வந்து என்னன்னாக்கா ஒரு அது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுனாக்கா கொஞ்சம் வந்து ஆன்லைனில் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நேஷ்னல் சோஷியலிஸ்ட் ஜஸ்ட் நெட்ஒர்க்குங்கிற ஒரு பேனரில் வந்து கொஞ்சம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அதில் வந்து ஒரு மிகச்சிறிய, மிக மிக மிகச்சிறிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தீவிரவாத ஒரு வெள்ளை ஆதிக்க ஒரு வெள்ளை ஆதிக்க மனப்பான்மை கொண்ட ஒரு சின்ன குரூப் அவங்களோட சேர்ந்துருக்காங்க. அவங்க சேர்றதை வந்து இந்த நேஷனல் சோஷியலிஸ்ட் நெட்வொர்க் அவங்களும் விரும்பல, ஆனால் இவங்களாவே சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இது ஏன் பண்ணாங்கிறதுக்காக வந்து ஜஸ்ட் பின்னாடி வருவோம். ஆனால் வந்து முதல்ல வந்து இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பீஸ்ஃபுல் மார்ச் தான், கண்ட்ரோல்டு மார்ச் தான், ஒன்றுமே நடக்கல. இதில் என்னன்னாக்கா இந்த ஊடகங்கள் எதை பெருசுப்படுத்தணுமோ அதை பெருசுப்படுத்தி, எதை என்ன சொல்றது, அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களோட பார்வையில என்ன பெருசுப்படுத்தணுமோ அதை பெருசுப்படுத்தியிருக்காங்க. அதை வந்து என்ன பெருசுப்படுத்தியிருக்காங்கனாக்கா அவங்களோட ஒரு என்ன சொல்றது, அவங்களோட ஒரு கோபம், ஆதங்கம், ஒரு இது கண்டிப்பாக சில பேரிடம் அந்த மார்ச்ல வந்தவங்க சில பேரிடம் அந்த இனவெறி இது இருக்கு, அதை தான் பெருசுப்படுத்தியிருக்காங்க. மோதலெல்லாம் ஒன்றும் நடக்கல, எதுவுமே ஒன்றும் நடக்கல. இதே நீங்கள் வந்து கம்பேர் பண்ணீங்கன்னாக்கா ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி இந்த பாலஸ்தீனுக்காக
ம்.
அஃபிஷியல் தரவுகளின்படி 1,00,000 பேர் வந்து சிட்னியில் அந்த ஹார்பர் பிரிட்ஜில் கூடியிருக்காங்க. ஹார்பர் பிரிட்ஜில் வந்து நடந்தும் செஞ்சுருக்காங்க.
ம்.
அது வந்து 1,00,000 ரூபா, சாரி, 1,00,000 ஜஸ்ட் மக்கள் வந்து அஃபிஷியல் தரவு, அதோட அதையும் ஜாஸ்தி வந்திருக்காங்க.
கலந்துருக்காங்க.
அதை வந்து எந்த ஊடகமும் பெருசே படுத்தல.
ம்.
ஸோ அவங்களுக்கு தேவைப்படல அது. அந்த News வந்து அதை அவங்க வந்து பெருசுப்படுத்தல அவங்க. ஆனால் அது ஒரு பெரிய மார்ச் அது. நீங்க வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும், ஆஸ்திரேலியாவில் வந்து கொஞ்சம் வந்து அவ்வளோ பாப்புலேஷன் இது கிடையாது.
ம். அவ்வளவு இருக்காது. ஆமா, 1,00,000 அப்படிங்கிறது பெரிய விஷயம்.
பாப்புலேஷன் ஒரு 15,000, இந்த வந்து March for Australia தரவுகளின்படி ஒரு 15,000 பேர் சிட்னியில் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அதே வந்து ஒரு பெரிய நம்பர் தான் அது. 100 பேர் கூடுறதே பெரிய விஷயம் தான் இங்க. ஸோ 15,000ங்கிறது கண்டிப்பாக பெரிய நம்பர் தான்.
<laughs>
ஆனால் அதை விட என்ன 10 மடங்கு ஜாஸ்தி வந்து பேலஸ்தீனுக்காக பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதை வந்து இங்க இருக்கிற ஊடகம் வந்து சரியா சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கிற ஊடகம், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஊடகம் வந்து உள்ளது உள்ளபடி அந்த பாலஸ்தீன் ப்ரொடெஸ்ட்டை வந்து நல்லா கவர் பண்ணாங்க.
ம்.
உள்ளது உள்ளபடி அப்படியே கவர் பண்ணாங்க. ஆனா இந்த News வந்து வெளிநாட்டு ஊடகங்கள் அப்படியே அவங்களுக்கு இது தேவையில்லை, இது வந்து இதை நாங்கள் பெருசுப்படுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமுக்கிட்டாங்க. ஸோ ஆனால் வந்து இந்த March for Australia ல வந்து இந்த மாதிரி சில இனவெறி, அது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன இதுதான்.
<laughs>
அவங்களோட இதை வந்து பெருசுப்படுத்தி ஊடகங்கள் பெருசுப்படுத்தி இப்போ ஜஸ்ட் ஜஸ்ட் என்ன பேசியிருக்காங்க. இதுதான் வந்து உண்மை, வேற எதுவுமே கிடையாது. த்ரூ அவுட் Australia, ஆஸ்திரேலியா முழுக்க எல்லா நகரங்களிலும் ஒரு 15,000 10,000 பேர் நடந்திருக்காங்க. It was a peaceful protest, nothing. இது அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து ஜஸ்ட் நல்ல மக்கள். அவங்களோட இது என்னன்னாக்கா, என்ன விலைவாசி ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஏதாச்சும் பண்ணணும். கவர்மெண்ட்டும் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து அந்த சிறிய இனவெறி குழு வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த இனவெறிக்காக அவங்களுக்கு சாதகமா.
ம்.
இது வந்து இன் டீட்டெயில் போகணுன்னாக்கா, ஸோ என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தியரி மாதிரி சொல்றாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் தியரி, அது ரீப்ளேஸ்மெண்ட் தியரி என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து ஆஸ்திரேலியா பார்த்தீங்கனாலே it is a migrant based country.
ம்.
குடிபெயர்ந்தவர்களின் just நாடு தான் அது.
ம்.
கிட்டத்தட்ட அஃபிஷியல் தரவுகளின்படி 31% வந்து என்ன வெளிநாட்டில் பிறந்தவங்க தான். ஸோ இங்கே இருக்கிற பிரதம மந்திரி பார்த்தீங்கன்னாக்கா, ஜஸ்ட் பிரைம் மினிஸ்டர், அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இத்தாலியன் பேக்ரவுண்டு, அங்கிருந்து தான் வந்திருக்காங்க.
ம்.
இங்கே இருக்கிற ஃபாரின் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா, Penny Wong, Minister of Foreign Affairs, just Penny Wong, அவங்க வந்து ஜஸ்ட் மலேசியா கோட்டா கினபாலுல பிறந்தவங்க. இங்க இருக்கிற வந்து one of the Muslim just multicultural federal minister Anne Aly, அவங்க வந்து she is அவங்க வந்து என்ன சொல்றது, வந்து இப்போ இருக்கிற ஈஜிப்ட்ல பிறந்தவங்க. ஸோ எல்லாருமே வந்து என்ன சொல்றது, it is a multicultural country தான்.
ம்.
எல்லாருமே வந்து ஜஸ்ட் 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 வந்து வெளிநாட்டில் பிறந்தவங்க தான். ஸோ அந்த வந்து என்ன சொல்றது, அப்படி இருக்கும்போது இந்த வந்து இனவெறி கொண்டு வந்து இந்த லாஸ்ட் ஜஸ்ட் வந்து 100 வருஷமா குடிபெயர்ந்தவங்க ஓட தரவுகளுக்கும் லாஸ்ட் 10 வருஷத்துல நம்ம வந்து இந்தியர்கள் தான் ஜாஸ்தி குடிபெயர்ந்திருக்காங்க. அந்த அந்த 100 வருஷத்துக்கும் லாஸ்ட் 10 வருஷத்துக்கும் இந்தியர்கள் வந்து ஜாஸ்தி குடியேறிட்டாங்கிறது ஒரு தவறான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தியரியை முன் வச்சிருக்காங்க.
ஆ.
அது வந்து மிக தவறான இது.
ஆ.
இதை வந்து எப்படின்னாக்கா, இப்ப நீங்க இந்தியாவில பாத்தீங்கன்னாக்கா, இந்தியாவில வந்து ஒரு 140 144 கோடி மக்கள் இருக்காங்கனாக்கா, அதுல வந்து ஒரு 20 கோடி மக்கள் தான் முஸ்லீம்ஸ், அது வந்து இஸ்லாமியர்கள்.
ம். ம்.
ஆனா வந்து என்ன ஒரு பிம்பம் இது பண்றாங்கனாக்கா, அந்த ஒரு 20 கோடி முஸ்லீம்ஸ் தான் வந்து எல்லா வேலையும் எடுத்துக்கிறாங்க, எல்லா எல்லா வசதிகளும் எடுத்துக்கிறாங்க.
ம்.
இதனால வந்து என்ன சொல்றது, என்ன அந்த வந்து 120 கோடி என்ன பெரும்பான்மையர்களுக்கு ஆபத்துங்கிற மாதிரி தான் வந்து அங்க இருக்கிற வந்து இயக்கம், அரசு அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை தான் ஏற்படுத்துது. அதே மாதிரி தான் இங்கேயும் கடந்த 10 வருடங்களில் அதையும் ஏன் இந்தியர்களை குறி வச்சிருக்காங்கிறது வந்து என்ன சொல்றது, சீனர்கள் இருக்கிறாங்க, வேற இது இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அது இந்தியர்களை ஏன் அப்படி ஒரு இதுல வச்சு பண்ணாங்கங்கிறது வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் என்னன்னாக்கா, என்ன சொல்றது, இந்தியர்கள் என்ன சொல்றது, கடுமையாக உழைப்பவர்கள், கடுமையாக உழைப்பவர்கள்.
ம்.
ஸோ என்ன சொல்றது, இதை வந்து எப்படி சொல்லலாம்னாக்கா, இந்தியாவிலிருந்து எப்படியாவது வந்து வெளிநாட்டுக்கு போயிடலாமாங்கிறது தான் பார்க்குறாங்க.
ம்.
அங்க இருக்கிற ஒரு இதுக்கு என்ன சொல்றது, அங்க இருக்கிற ஒரு இதுக்கு.
கண்டிப்பா. அந்த முயற்சி எடுத்து வர்றதுனால அங்க ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவங்களுக்கு ஒரு உத்வேகம் இருக்குது. அந்த உத்வேகத்தால அதிகமா உழைக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது அப்படின்னு.
கரெக்ட். அதான், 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 அதான். ஸோ வந்து எப்படியாவது இங்க வந்துடுறாங்க. இதுல வந்து என்னன்னாக்கா, கடந்த காலங்களில் இந்தியர்கள் மீதும் தவறு இருக்கிறது. வந்து என்னன்னாக்கா, என்ன வந்து visa abuse, student visa abuse,
ம். ம்.
என்ன சொல்றது, வந்து காலேஜ்ல வந்து ஒரு 10 வருஷமா படிக்கிறது.
Work visa abuse.
இந்த மாதிரி எல்லா லூப் ஹோல்ஸும் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுல வந்து ஜஸ்ட் என்ன இப்போ நான் வந்து ஆஸ்திரேலியன் பட் இந்தியன் ஆரிஜின்.
ம். ம்.
ஆனால் வந்து இப்போ வந்து இந்தியாவிலிருந்து இப்போ வந்து புதுசாக வர்றவங்க எல்லாம் இருக்கிற எல்லா இதையும் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ அதனால வந்து ஒரு லாஸ்ட் 10 வருஷத்துல வந்து எஸ்பெஷலி இந்த இந்தியர்கள் தான் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் மீறுறாங்கங்கிற ஒரு இது ஜஸ்ட் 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 வந்துருச்சு. அதனால வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தியரி மாதிரி ஜஸ்ட் முன்னெடுத்து வைக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து இந்தியர்கள்னால தான் வந்து அவங்களோட ஜாப்ஸும் போயிடுது, இது போயிடுது, அது போயிடுதுன்னு சொல்லிட்டு ஸோ I think அதனால தான் இந்த மார்ச்சே வந்திருக்கு. அதனால தான் இந்த மார்ச்சே பண்ணியிருக்காங்க.
அருமை. நல்லா தெளிவா விளக்கமா டீட்டெயில்டா போன Rizwan. பட் இன்னொரு விஷயம் வந்துட்டு, இது வந்து உலகளவில ஒரு பிரச்சனை. இப்ப என்னன்னா, கோவிட்ல இருந்து எல்லா கண்ட்ரீஸ்லயும் வந்து Inflation, நீ சொன்ன மாதிரி விலைவாசி உயர்வு, அப்புறம் வந்து வீடு பற்றாக்குறை, அதாவது அவைலபிலிட்டி ஆஃப் ஹவுசஸ், அஃபோர்டபுள் ஹவுசஸ்ன்னு சொல்லணும், அது பற்றாக்குறை நிறைய இருக்கு. வீடு மானியம், அதுக்கான மானியங்களும் பற்றாக்குறை இருக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் இருக்கிறப்ப வந்துட்டு அந்த லோக்கல் பாடி, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே பார்த்தோம்னா நிறைய பேர் வந்துட்டு வந்தேரிகள் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல இருந்து வர்றவங்கள, இல்ல உத்தரப்பிரதேஷ்ல இருந்து வர்றவங்கள வடக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே தள்ளிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் அந்த இதுவே ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல வந்துட்டு யூஎஸ்லயும் நடக்குது, இல்ல ஐரோப்பாலயும் நடந்துட்டு இருக்கு, இப்போ ஆஸ்திரேலியா நடக்குது அப்படின்னு நான் பாக்குறேன். ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து வந்து உழைக்கிறாங்க. இப்போ நீ சொல்றது வந்து அவன் சொன்ன, அவங்க பீகார்ல இருந்து வரவங்க சொன்னாங்கன்னா, பீகார்ல இருந்து வந்தவங்க வந்து அவங்க வந்து அங்க இருக்கிற விஷயங்கள் பாக்குறப்போ வந்துட்டு இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து அதிகமா உழைக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி இங்க வந்து பெங்கால்காரங்க வந்து கேரளால வந்து உழைக்கிறாங்க. ஸோ நீங்க கேரளால போய் பெங்காலின்னு சொன்னாலே ஒரு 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 கீழ் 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 நோக்கி பார்க்கிற ஒரு பார்வை இருக்கு. ஸோ அதே மாதிரிதான் இங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதை தவிர வந்து உண்மையிலேயே அங்க ஆஸ்திரேலியால வந்துட்டு நிஜமாவே அங்க படிக்கிற அந்த நாட்டு மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் இல்லாம போகுதா? மேபி நீ சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்பிளாய்டேஷன் பண்றதுனால அவங்க வேலை வாய்ப்பு போறது அப்படிங்கறதுல கொஞ்சமாச்சும் உண்மை இருக்குன்னு நினைக்கிறியா?
இது வந்து கொஞ்சமாச்சும் வந்து உண்மை வந்து கண்டிப்பா இருக்குங்க.
<laughs>
ஏன்னாக்கா ஏன்னாக்கா நான் வந்து ஐடி துறையில தான் இருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா வந்து இங்கேயே வந்து பணியாற்றிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ நானே வந்து ஜஸ்ட் நானே பார்த்த வரைக்கும் இங்க வர்றவங்கெல்லாம் வந்து அந்த ஜாவா சுந்தரேசன் மாதிரி தான் இருக்காங்க, டு பி ஹானஸ்ட். ஸோ இந்த மாதிரி என்ன சொல்றது, அந்த வந்து டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் வந்து ஜஸ்ட் கோக்னிசன்ட் அங்கிருந்து வர்றாங்க. நானே வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். இங்கே வரும்போது அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, வந்து சில பேர் நல்லா நல்லா டேலண்டடாக இருக்காங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் அவ்வளோ ஒன்றும் ஸ்கில்ஃபுல்லாக கொஞ்சம் வந்து அப்படியே வந்துடுறாங்க. அதுவும் எப்படின்னாக்கா, இங்கேயும் வந்து சில வந்து முறைகள் இருக்கு. இப்போ வந்து இங்க இருக்கிற, ஃபார் எக்ஸாம்பிள், இங்க இருக்கிற ஒரு இந்தியன் பேஸ்ட் ஒரு ஜஸ்ட் ஒரு கம்பெனி வந்து இந்தியாவிலிருந்து வந்து ஒர்க் விசால கொண்டு வரணும்னாக்கா இங்க வந்து ஆட்ஸ் கொடுக்கணும்.
ம்.
இங்க வந்து இங்க இருக்கிற ஜஸ்ட் மக்களை வந்து முதல்ல வந்து இது பண்ணணும்.
ம்.
இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இது இருக்கு.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, சும்மா வந்து ஜஸ்ட் பேரளவுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு நாள் இது போட்டு என்னென்ன சட்டத்தின் இது இருக்கோ அதையெல்லாம் வந்து அப்படியே எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அதை அப்படியே ஓவர் கம் பண்ணி ஜஸ்ட் வந்து இந்தியாவிலிருந்து மக்களை கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஜஸ்ட் அங்கேருந்து வர்றவங்க வந்து அவ்வளோ என்ன சொல்றது, அவங்களோ நான் பார்த்த வரைக்கும் ஜஸ்ட் வருவாங்க, ஒன்றும் தெரியாது. ஆனால் அவங்களுடைய கடுமையான உழைப்பு. இப்போ நான் வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் வந்து என்ன சொல்றது, ஒரு கேள்விக்குறியா இருக்கும். என்னடா இது வந்து இவங்க வந்து இப்படி வந்திருக்காங்களே, இதை வந்து என்ன பண்றது? அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக இருப்பாங்க.
இந்த வந்து ஐடி. ஆனால் திங்கட்கிழமை வரும்போது எல்லாமே ரெடியா இருக்கும். ஸோ கடுமையான உழைப்பு, கடுமையான உழைப்பு.
<laughs> ம்.
இந்த உழைப்பு வந்து நீங்க தினேஷ், நீ சொல்ற மாதிரி அது வந்து பீகார்ல இருந்து வர்றாங்க, பெங்கால், சேம் எக்ஸாம்பிள் தான்.
ம்.
அது என்னன்னாக்கா, இங்க இருக்கிற மக்கள் வந்து ஒரு வசதியான வாழ்வாதாரத்துக்கு ஜஸ்ட் இருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த மாதிரிலாம் உழைக்க முடியாது. அதே மாதிரி தான் தமிழர்கள் வந்து ஒரு படி மேலே போயிட்டாங்க.
ம்.
தமிழர்கள் வந்து என்ன சொல்றது, பல வருட வந்து அரசின் கொள்கைகளால் நிறைய பேர் படித்து முன்னேறி அவங்க ஒரு வேற ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க. அவங்க அங்க இருக்கிற வர்றவங்கெல்லாம் என்ன பீகார்ல இருந்து வர்றவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் என்ன அங்க வந்து வசதி வாய்ப்பு குறைவு, இங்க வந்து என்ன சொல்றது வேலை செய்யறாங்க.
ம்.
தமிழர்கள் ஒரு படி மேலதான் இருக்காங்க.
முன்னேறி இருக்காங்க. அதனால அவங்க வரப்ப அந்த வேலையை பார்க்கறதுக்கான ஆட்கள் இல்லாதனால அவங்க வந்து நிரப்புறாங்க.
ஆமா, முன்னேறி இருக்காங்க. அதே மாதிரிதான் இங்கேயும். இங்க இருக்கிற ஆஸ்திரேலியன்ஸ் வந்து ஒரு படி மேல போயிட்டாங்க.
ம்.
ஒரு படி மேல இருக்காங்க.
ம்.
அவங்க அப்படி வர்றாங்க. ஆனா அந்த ஜாவா சுந்தரேசன் கதை தான்.
<laughs>
ஜஸ்ட் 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 வருவாங்க. கடுமையான உழைப்பு, கடுமையான உழைப்பு, கடுமையான உழைப்புல ஒரு ஜஸ்ட் வந்து ஜஸ்ட் வருவாங்க.
ம்.
வர்றவங்க யாரும் திருப்பி போறது கிடையாது. ஸ்டூடெண்டா இருக்கட்டும், ஒர்க் விசால இருக்கட்டும், டூரிஸ்ட் விசால வர்றவங்களும் வந்து எப்படியும் தங்கிடுறாங்க.
ம்.
ஸோ அதனால தான் வந்து இந்த வந்து பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுறது.
<laughs> ம்.
ஸோ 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 என்ன வருவாங்க, என்ன சொல்றது, கடுமையாக உழைப்பாங்க. உழைச்சி ஒரு ஜஸ்ட் 4 வருஷத்துல வந்து இங்க இருக்கிற அந்த குடியுரிமை வந்து பிஆர் வாங்கிடுவாங்க. பிஆர் வந்து பிஆர் வாங்கினதுலயோ ஒரு $1 மில்லியன் வீடு வாங்கிடுவாங்க.
ஆ.
ஸோ $1 மில்லியன் எங்கேயாச்சும் வீடு வாங்கிடுவாங்க, எங்கேயாச்சும் வீடு வாங்கிடுவாங்க.
<laughs> சேர்த்து வச்ச பணத்துக்கெல்லாம் வீடு வாங்கிருவாங்க.
அதுக்கப்புறம் வந்து குடியுரிமை வாங்கிடுவாங்க. குடியுரிமை வாங்கினா ரெண்டாவது வீடு வாங்கிடுவாங்க.
ம்.
கிட்டத்தட்ட அதே தான் ஜாவா சுந்தரேசன் தான்.
ம்.
நான் பார்த்த வரைக்கும் யாருமே திரும்பி போனது கிடையாது.
ம். ம்.
இதனால வந்து என்ன சொல்றது, இங்க இருக்கிற கண்டிப்பாக இங்க இருக்கிற மக்களும் வேறு வழியின்றி அவர்களோடு அவர்கள் அளவுக்கு இது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கட்டிட வேலை, இந்த மாதிரி வந்து ரெஸ்டாரண்ட் வேலையில தான் வந்து கூப்பிடுறாங்க.
ஆமா. கூலி வேலை செய்றவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அதுக்கு ஒரு இருக்கு, இது இருக்கு. ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க வந்து அப்படி கூப்பிடுறது கிடையாது. இங்க வந்து ஒயிட் காலர் ஜாப்ஸ்ல தான் வந்து ஸ்கிரீன் பண்ணி கூப்பிடுறாங்க. ஸோ அந்த வந்து ப்ளூ காலர் ஜாப்ஸ் ரொம்ப கம்மி.
ம்.
ப்ளூ காலர் ஜாப்ஸ்ல யாருமே கூப்பிடுறது கிடையாது. இந்த மாதிரி கட்டிட தொழிலாளர்கள், இந்த மாதிரி ட்ரேடிஸ், அந்த மாதிரிலாம் வந்து ஒர்க் விசாவில் கூப்பிடுறது கிடையாது. மோஸ்ட்லி இந்த மாதிரி வந்து சர்வீசஸ் செக்டார்ல தான் வந்து கூப்பிடுறாங்க. அவங்க வந்து ஒரு இங்க இருக்கிற லோக்கல் பீப்புளுக்கு வந்து டைரக்ட் காம்படிஷன் தான். டைரக்ட் காம்படிஷன். அவங்களோட கடுமையான உழைப்புனால வந்து இங்க இருக்கிற வந்து அவங்களோட போட்டி போட முடியாது.
ம்.
ஏன்னா இங்க இருக்கிறவங்க வந்து ஒரு வசதியான வாழ்க்கைக்கு பழக்க ஜஸ்ட் ஜஸ்ட் வந்து பழக்கப்படுத்திக்கிட்டு இவர்களோடு போட்டி போடும் இதுல தான் வந்து பிரச்சனைகள் வருகிறது. இதுல தான் வந்து என்ன சொல்றது, எல்லா இதுல தான் அந்த இனவெறி வந்து அந்த people of different colour வந்து இவங்க வந்து ரொம்ப ப்ரோக்ரஸ் ஆயிட்டு இருக்காங்க. இதே கதை தான் யூஎஸ்லயும் சிமிலர் ஸ்டோரி தான்.
ம் ம்.
யூஎஸ்லயும் வந்து Indian just immigrants அவங்க ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நல்ல ஒரு எஸ்டாப்ளிஷ்டு இதில் இருக்காங்க. ஆனால் வந்து ரொம்ப கம்மி பெர்சன்டேஜ் தான். சேம் அதே கதை தான் இங்கேயும், அதே similar story, similar story.
super. So நீ சொன்னதுபடி வந்து நம்ம இந்த இதை நீ சொன்ன மாதிரி ஒரு Immigration லால வந்து ஓட்டையை கண்டுபிடிச்சு அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ற ஒரு பாப்புலேஷன் இருக்கு. ஸோ அதனால லோக்கல் பீப்புளுக்கும் ஒரு கோபம் வருது. ஸோ இப்போதைய கவர்மெண்ட் அது தடுக்கிறதுக்கு நடவடிக்கை ஏதாச்சும் எடுக்குதா இந்த Immigration?
அதை தடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு கடந்த 5 வருடங்களாக கடுமையாக என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஈவன் தோ இது வந்து ஒரு லேபர் பார்ட்டினா கூட, இது வந்து ஒரு குடியேற்றத்துக்கு ஒரு ஆதரவான ஒரு அரசுனாலும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே செஞ்சு இப்போ கடுமையாக்கியிருக்காங்க. இப்போ வந்து ஸ்டூடெண்ட் விசாவும் கடுமையாக்கியிருக்காங்க, ஒர்க் விசாவும் கடுமையாக்கியிருக்காங்க.
ம்
இப்போ நிறைய பார்க்கலாம். இப்போ வந்து அந்த வந்து இந்தியன் பேஸ்டு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் வந்து வேற வழி இல்லாம இப்போ இங்க வந்து லோக்கலி ஹையர் பண்றாங்க.
ம்
ஜஸ்ட் என்ன சொல்றது, லோக்கலி ஹையர் பண்ற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
இப்போ வந்து ஜஸ்ட் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக கூட வந்து என்ன சொல்றதுனாக்கா அந்த சட்டங்களை கூட கடுமையாக்கியிருக்காங்க. வந்து லாஸ்ட் இயர் வந்து ஒரு இந்த மாதிரி அவ்வளோ எளிதாக குடியேற்றம் பெற முடியாத மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஏதாச்சும் ஒரு சின்ன தவறு செஞ்சா கூட அப்படியே டைரக்டா வந்து டிபோர்ட் பண்ற மாதிரி தான் வந்து அந்த வந்து ட்ரம்பியன் டைப் ஆஃப் லாஸ் தான் இங்கேயும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டு ஜஸ்ட் உண்மையை சொல்ல போனா, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அப்படியே வந்து இம்பேலன்ஸ் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
அதனால வந்து அந்த அந்த அரசு வந்து அவங்களால என்ன பண்ண முடியுமோ அது பண்ணிட்டு தான் இருக்காங்க அது. ஆனா என்ன சொல்றதுனாக்கா இது வந்து it is இப்போ வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப கஷ்டம் தான். இந்தியாவில் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சா வெளியில வந்துருவாங்க, வாய்ப்பு கிடைச்சா. ஏன்னா இந்தியாவிலையும் போராட்டம் தான். ஏன்னா வந்து அங்கேயும் வந்து என்ன ஜஸ்ட் என்ன போக்குவரத்து நெரிசல், பொல்யூஷன், அங்கே இருக்கிற இது. ஸோ அங்கேயும் கஷ்டம். ஸோ அதனால வந்து மக்கள் வந்து ஒரு சான்ஸ் கிடைச்சா just Middle East for blue collar jobs, இல்லைனாக்கா ஒயிட் கலர் ஜாப்ஸ்க்கு யூஎஸ், ஆஸ்திரேலியா எப்படியாவது. இப்போ நம்ம எவ்வளவோ பார்த்துருக்கோம், வந்து கஷ்டப்பட்டு இல்லீகலாக கூட யூஎஸ்க்கு உள்ள போகிறது தான் பார்த்துருக்காங்க. So it is all it is not all a fair play. But என்ன பண்ணுறது வந்து என்ன சொல்றது, கவர்மெண்ட்டும் இங்கே இருக்கிற அரசும் ஒரு அளவுக்கு மேலே தான் இது பண்ண முடியும். அவங்க வந்து இங்கே இருக்கிற மக்களை அவங்கள வந்து ஜஸ்ட் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதுதான் இந்த March for Australia இது வந்து அவங்களோட மெயின் பர்பஸ் இதுதான். இது வந்து கவர்மெண்ட் வந்து என்ன சொல்றது, இங்க இருக்கிற அரசு வந்து அதிகமாக என்ன சொல்றது வந்து குடியேற்றத்தை ஜஸ்ட் அனுமதிக்கிறாங்கிறது. ஆனால் உண்மை அதுவல்ல, உண்மை அதுவல்ல. இங்க இருக்கிற கவர்மெண்ட் வந்து கண்ட்ரோல்டு. ஒவ்வொரு வருஷமும் வந்து அவங்களோட கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்றது, ஒரு 2 லட்சம் பேர் தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் அனுமதிக்கிறாங்க அக்ராஸ் the world. அதுதான் வந்து உண்மை நிலவரம். ஆனா வந்து என்ன சொல்றது, இங்க இருக்கிற ஒரு லைஃப் ஸ்டைல் எப்படின்னாக்கா, எல்லாருமே தனி வீட்டில் இருப்பாங்க. எல்லாருமே தனி வீடு வந்து லோ டென்சிட்டி லிவிங். அதனால வந்து இங்க இருக்கிற வந்து ரூல்ஸ் அண்ட் இதுங்கிறங்காட்டிக்கு அதிகமாக வீடு தேவைப்படுகிறது. எங்க இங்க வந்து என்ன சொல்றது, ஒரு வீட்டில் 10 பேர்லாம் இருக்கக்கூடாது. ஒரு வீட்டில் எனக்கு பெரிய வீட்டில் எனக்கு 3 பேர் 4 பேர் தான் இருப்பாங்க.
<laughs>
ஸோ அதனால வந்து தனி வீடு தான் தேவை. இங்க இருக்கிற அந்த ஒரு என்ன ஒரு சமூகத்தின் ஒரு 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 கட்டமைப்புனால அதனால வந்து அதிகமாக வீடுகள் தேவைப்படுகிறது.
கட்டமைப்பு.
சப்ளை டிமாண்டு, ஜஸ்ட் வீட்டு விலை ஏறுகிறது. இது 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 எல்லாமே சேர்ந்து வந்தது தான் அந்த March for Australia. அதை வந்து ஒரு சின்ன குழு, ஒரு சின்ன குரூப் வந்து அவங்களுக்கு சாதகமா அந்த இனவெறிக்கு பயன்படுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. அது முடியல, அது முடியல. இங்க இருக்கிற கவர்மெண்ட் அந்த வந்து பிரைம் மினிஸ்டர் ஆண்டனி ஆல்பனிஸ்ல இருந்து எல்லாருமே வந்து அதுக்கு எகெயின்ஸ்ட் தான் சொல்லியிருக்காங்க. Australia is not for that division. இங்க இது வந்து it is a multiculturalist, inclusive for எவ்ரிபடின்னு சொல்லிட்டு தான் கிளியராக சொல்லியிருக்காங்க, கிளியராக சொல்லியிருக்காங்க. அதை அன்ஃபார்ச்சுனேட்லி எந்த இன்டர்நேஷனல் Media வும் இல்லை.
Media ல வந்து அதான் ப்ரொஜெக்ட் பண்ணல.
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து அதை வந்து ஊதி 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 பெருசா இருக்காங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும்.
அவங்களுக்கு விற்கிற News தான், அவங்க Fake News தான். So anyway, so just to confirm, thanks for explaining everything, Rizwan. So இன்னொரு வாட்டி மக்களுக்காக வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வந்துட்டு இப்போ இது வந்து எப்படி நான் இங்க நான் படிச்ச பத்திரிகையில ஆகட்டும், அந்த மோஸ்ட் ஆஃப் the video இதுல வந்து லெஃப்ட் ரைட் அப்படின்லாம் இல்லை. நான் பார்த்த வரைக்கும் இங்க இருக்கிற லெஃப்ட் மீடியாவும் சரி, இங்க இருக்கிற ரைட் மீடியாவும் சரி, ஒரே மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இது மாதிரி தாக்குதலுக்குள்ளாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மொட்டையா தான் எழுதியிருந்தாங்க. ஸோ நீ சொல்றது பார்த்தோன்னா வந்துட்டு ஒரு சின்ன ஃப்ரிஞ்ச் ஆஃப் எலிமெண்ட்ஸ் அந்த மாதிரி நடந்திருக்கு.
எஸ்
பட் ஓவராலா வந்துட்டு ஆசியர்களுக்கோ அது குறிப்பா இந்தியர்களுக்கோ அங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம தான் இருக்கீங்க அப்படிங்கன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும் இல்லையா?
எஸ்,
ஓகே ஓகே, அது ஸோ அது ஒரு நல்ல விஷயம் பாத்துக்கலாம். So with that said, Rizwan கூப்பிட்டோன்னா வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for coming. இதை பத்தி தெளிவா விளக்கமா அங்க இருக்கிற பிரச்சனைகளை விளக்கி அது Fake News எப்படியெல்லாம் இங்க ப்ரொஜெக்ட் பண்ணுது அப்படிங்கிற இங்க வெஸ்டர்ன் மீடியாஸ் ஆகட்டும், இல்ல இங்க ஏஷியன் மீடியாவும் ஆகட்டும், இதெல்லாமே எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு தேவையான செய்தியில எடுத்து ஃபில்டர் பண்ணி அதை மாத்திரம் ஆம்பிளிஃபை பண்ணி சொல்றதுதான் இன்னைக்கு News ஆயிருச்சு. ஸோ அதை சரியானபடி சுட்டி காட்டினேன். மிக்க நன்றி.
மிக்க நன்றி தினேஷ், மிக்க நன்றி. மற்றும் ஒரு வாய்ப்புக்கு மிக்க மிக்க நன்றி.
ஓகேடா, பார்க்கலாம்.
Okay, bye.